புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, நன்றி.
அன்பின் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். தமது சுதந்திரத்தில் மீதியானவர்களுடைய அக்கிரமத்தை பொறுத்து மீறுதலை மன்னிக்கிற தேவருக்கு ஒப்பான தேவன் யார்? அவர் கிருபை செய்ய விரும்புகிறபடியால் அவர் என்றென்றைக்கும் கோபம் ஐயார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யாத்திராகமம் பதினைந்து பதினொன்றில் பார்க்கிறோம், துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய நம்முடைய தேவனுக்கு ஒப்பானவர் யார்? சங்கீதம் எண்பத்தி ஒன்பது ஆறுல பார்க்கிறோம், ஆகாய மண்டலத்தில் கர்த்தருக்கு நிகரானவர் யார்? பலவான்களின் புத்திரரில் கர்த்தருக்கு ஒப்பானவர் யார் என்று சொல்லி. பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ள நம்முடைய தேவனுக்கு ஒப்பானவர் யார்? அதுபோல நம்முடைய மீறுதல்களை மன்னிக்கிற நம்முடைய தேவனுக்கு ஒப்பானவர் யார்? ஒருமுறை விபச்சாரத்தில் ஈடுபட்டு கையும் களவுமாக பிடிபட்ட விபச்சார ஸ்திரியை பிடித்து இயேசுவுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். சுற்றியிருந்த அத்தனை பேரும் அவள் மீது குற்றம் சாட்டி அவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். தரையில் இயேசு எழுதி கொண்டிருந்ததான ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்களில் யார் குற்றம் செய்யவில்லையோ அவர்கள் முதலாவது கல்லெறிய கடவர்கள் என்று சொல்லி. அதை கேட்ட உடனே மனதில் குத்தப்பட்டவர்களாக சிறியோர் முதல் பெரியோர் வரை எல்லாரும் கடந்து சென்று விட்டார்கள். இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரியை பார்த்து மகளே என்று சொல்லி அழைத்தார். உலகமானது விபச்சார ஸ்திரீ என்று அவளுக்கு நிந்தித்து பரிக பரிகசித்த பொழுது இங்கே இயேசு அவளை மகளே என்று சொல்லி அழைத்து அவளுடைய பாவங்களை அவர் மன்னித்தார். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்ததான அந்த கள்ளனை ஆண்டவர் மன்னித்து, இன்று நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி சொன்னார். இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் போது பிதாவை பார்த்து சொன்னார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று. அவர் நம்முடைய எல்லாருடைய பாவத்தையும் மன்னிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். அவர் மன்னிப்பதற்கு தயை பெருத்திருக்கிறார். இயேசு ஒவ்வொருடைய பாவங்களை மன்னித்து ஒவ்வொருவருக்கும் ரட்சிப்பை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் ஒவ்வொருவருக்காகவும் சிலுவையில் மரணத்தை அவர் ருசி பார்த்தவராயிருக்கிறார். இயேசுவிடம் ஏராளமான கிருபைகளும் இரக்கங்களும் தயவும் மன்னிப்பும் உண்டு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல விதமான பாவங்களை மன்னித்து அது சுத்திகரிக்கும். பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அந்ந பாவங்களை மன்னிக்க மன்னிக்கும்படியாக பலவிதமான இடங்களுக்கு கடந்து செல்லவோ அல்லது பாத யாத்திரை செல்லவோ அல்லது உடலை வருத்திக் கொள்வதற்கு தேவையில்லை. அப்படி செய்தாலும் ஒருவரும் ஒருவருடைய பாவத்தை மன்னிக்கவே முடியாது. பாவங்களை மன்னிப்பவர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே.
உங்கள் பாவங்களை இயேசுவிடம் நீங்கள் அறிக்கை செய்கிறதான பொழுது அவர் நிச்சயமாகவே உங்கள் பாவங்களை அவர் மன்னிப்பார். ஆம், நம்முடைய பாவங்களை, நம்முடைய மீறுதல்களை, நம்முடைய அக்கிரமங்களை மன்னிப்பதில் அவருக்கு ஒப்பானவர் யாருமே இல்லை. மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் நம்முடைய தேவனுக்கு ஒப்பான தேவன் இல்லை என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய மீறுதல்களை மன்னிக்கிற தேவனிடத்துல கடந்து வாருங்கள். உங்களை அர்ப்பணியுங்கள். சகல விதமான பாவங்களை தெய்வ சமூகத்தில் அறிக்கை செய்யுங்கள். கர்த்தர் உங்களுக்கு மன்னித்து உங்களுக்கு இரக்கம் காண்கிற தேவனாயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, நல்ல காலவேளை காயமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய மீறுதல் காய் நீர் காயப்பட்டீர், எங்களுடைய மீறுதல் காய் நீர் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டீர் அப்பா. உம்முடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தை எங்களுக்காய் சிந்தினீர். அந்த ரத்தத்தினால எல்லாருடைய பாவங்களையும் முற்றிலுமாய் கழுவி நீர் சுத்தப்படுத்துவீராக, பரிசுத்தப்படுத்துவீராக. அனுதினமும் அந்த பரிசுத்தமுள்ள தேவனை நாங்கள் பரிசுத்தமாய் ஆராதனை செய்ய, துதிப்பதற்கு, போற்றுவதற்கு அப்பா கடந்து வந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.
அறுக்கச் செய்தீர். கண்ணீருடன் விதைத்ததெல்லாம் கம்பீரத்தோட அறுக்கச் செய்தீர். ஏந்தி நின்ற எம் கரங்களையே கொடுக்கும் கரங்களாய் மாற்றிவிட்டீர். ஏந்தி நின்ற எம் கரங்களையே கொடுக்கும் கரங்களாய்.
நல்லா கையை தட்டி ஆமென்.
நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மன நிறைவுடன் சொல்கின்றோம்.
மனநிறைவோடு அவருக்கு சொல்வோமா நன்றி.
நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன்.